ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 5, எல்லாம் விதிப்படியா? அதன் தொடர்ச்சி. உண்மையான முன்னேற்றம் எது என்பதை அறியாதவர்களே வேத நாகரிகத்தை பின்பற்றுபவர்களை சோம்பேறிகள் என்றும் தங்கள் முன்னேற்றத்திற்கு தடை விதிப்பவர்கள் என்றும் கருதுகிறார்கள். பொருளாதார அபிவிருத்தி எனும் பொய்யான முன்னேற்றத்தில் வேத நாகரிகத்தை பின்பற்றுபவர்கள் நாட்டம் கொள்வதில்லை. உதாரணமாக, நாங்கள் குடிசைகளிலிருந்து வான்சுரண்டி மாளிகைகளுக்கு சென்றுள்ளோம் என சிலர் தற்பெருமை கொள்கிறார்கள். அவர்கள் அதை முன்னேற்றமாக கருதுகிறார்கள். ஆனால் வேத நாகரிகத்தை சார்ந்தவன் தான் தன் சுயநிலையை உணர்வதில் அடையும் முன்னேற்றத்தை பற்றியே சிந்திக்கிறான். அவன் குடிசையில் வாழ்ந்தாலும் தன் சுயநிலையை அறிவதில் முன்னேற்றம் அடைகிறான். ஆனால் தனது குடிசையை வானுயர மாளிகையாக்குவதில் தனது நேரத்தை செலவழிப்பானேயானால் அவனது அடுத்த பிறவியில் அவன் நாயாவது நிச்சயம். அதுவே உண்மை. புஷ்ட கிருஷ்ணா தொடர்ந்து விசாரிக்கிறார். விதியை மாற்ற முடியாதெனும் போது பிறக்கும் குழந்தையை ஏன் மிருகத்தை போன்று அலையவிடக்கூடாது என்று கேள்வி எழலாம். அவனுக்கு என்ன நேரிட்டாலும் ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இல்லை, அதுவே மானிட பிறவியின் அனுகூலமாகும். நீங்கள் அக்குழந்தைக்கு ஆன்மீகத்தில் பயிற்சி அளிக்கலாம். எனவேதான் தஸ்யைவ ஹேதோ பிரயதேத கோவிதோ லட்சக்கணக்கான தாழ்ந்த பிறவிகளில் அடைய முடியாததை அடைவதற்கு விலைமதிப்பற்ற இம்மானிட பிறவியை பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறோம். உங்களுடைய சக்தியை ஆன்மீக நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த வசதி மனித பிறவிக்கு மட்டும் உரியதாகும். அஹைதுஹி அப்ரதிஹதா. கிருஷ்ண உணர்வெனும் பகவானுக்கான தூய பக்தி சேவையானது இப்போது மடை திறக்கப்பட்டுள்ளது. அதை தடுக்க முடியாது. விதிக்கப்பட்ட உங்களது பௌதிக இன்பத்தை தடுக்க முடியாதது போல் நீங்கள் முயற்சித்தால் உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்தையும் தடுக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புஷ்ட கிருஷ்ணா கூறுகிறார், அப்படியானால் வேத நாகரிகம் அல்லது சனாதன தர்மம் விதியை அடிப்படையாக கொண்டதல்ல என்று கூறலாமா? முன்னேற்றம் அடைவதற்கு சாத்தியம் இருக்கிறது எனலாமா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், நிச்சயமாக ஆன்மீக முன்னேற்றம் உண்டு. விதியை பற்றி விளக்குவதற்காக இவ்வுதாரணத்தை நான் அடிக்கடி சொல்வதுண்டு. நீதிமன்றத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டவனை சாதாரணமாக யாராலும் காப்பாற்ற முடியாது. தீர்ப்பு கூறிய நீதிபதியாலும் அத்தீர்ப்பை மாற்ற முடியாது. ஆனால் தண்டனை பெற்ற மனிதன் மன்னனிடம் கருணைக்காக வேண்டுவானே ஆனால் மன்னன் அத்தீர்ப்பை மாற்றலாம். வேத இலக்கியமான பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது, கர்மா நிர்தஹதி கிந்து ச பக்தி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அவரது பக்தர்களின் பொருட்டு விதியை மாற்றி அமைக்க முடியும். அவரது கருணை இல்லையேல் அது சாத்தியமில்லை. பிரம்ம சம்ஹிதை 5.54. எனவே நமது ஒரே கடமை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைவதே. ஆனால் நாம் பொருளாதார முன்னேற்றத்தின் மூலம் செயற்கையாக இன்பம் காண முயன்றோமானால் அது இயலாத காரியமாகும். புஷ்ட கிருஷ்ணா கூறுகிறார், மூன்றாவது கேள்வி. ஸ்ரீல பிரபுபாதர், இல்லை, முதலில் இதுவரை கேட்டதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு ஏன் அடுத்த கேள்விக்கு செல்ல ஆவலாய் இருக்கிறாய்? ஸ்ரீல பிரபுபாதர் சிரிக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தொடர்ந்து கூறுகிறார், உண்மை நிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். முதலாவதாக லௌகிக வாழ்வை பொறுத்த அளவில் விதியை மாற்ற முடியாது என்பதே உண்மை. ஆனால் உங்கள் விதி எப்படி இருப்பினும் நீங்கள் கிருஷ்ண உணர்வை முயற்சிப்பீர்களேயானால் நீங்கள் நிச்சயமாக ஆன்மீக வெற்றியை காண முடியும். இல்லையேல் பிரகலாதர் ஏன் கௌமார ஆசரேத் குழந்தை பருவத்திலிருந்து கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ளுங்கள் என அவரது நண்பர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும்? விதியை மாற்ற முடியாதெனில் பிரகலாதர் இதை ஏன் அறிவுறுத்த வேண்டும்? பொதுவாக விதி என்பது வருங்கால லௌகிக வாழ்க்கையே. அதை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் ஆன்மீக வாழ்க்கையை மேற்கொள்ளும் போது அதையும் உங்களால் மாற்றி அமைக்க முடியும். புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், அப்ரஹிதா என்றால் என்ன? நீங்கள் ஆன்மீக அபிவிருத்தியை தடுக்க முடியாது என்று கூறினீர்களே. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், கிருஷ்ண உணர்வினால் உங்களது விதியினால் விளையும் துன்பத்தை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். அது மட்டுமின்றி துன்பம் இருப்பினும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையலாம். பிரகலாதரை போல அவரது தந்தை பிரகலாதரை பல வழிகளில் துன்புறுத்தினர். ஆனால் பிரகலாதரோ அவற்றால் பாதிக்கப்படாமல் ஆன்மீகத்திலேயே கண்ணும் கருத்துமாயிருந்து முன்னேறினர். அவரது தந்தையின் துன்புறுத்தல்களை பிரகலாதர் பொருட்படுத்தவில்லை. வாழ்க்கையின் இத்தகு நிலையே அப்ரஹிதா எனப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுடன் இருக்க நீங்கள் விரும்பினால் உங்களது லௌகிக வாழ்க்கையின் நிலை அதனை தடுக்க முடியாது. நீங்கள் பௌதிகத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கும் வரையில் விதியை கட்டுப்படுத்துவது அரிதான செயலே. ஆனால் பக்தரின் நிலை அதுவல்ல. அவரது துன்பங்களை நிறுத்தவோ அல்லது குறைந்தபட்சம் குறைக்கவாவது இயலும். அவ்வாறில்லையெனில் கிருஷ்ணரின் வாக்கு பொய்த்துவிடும். அவர் கூறுவதாவது, அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷிஸ்யாமி, உனது பாவச் செயல்களின் எல்லா விளைவுகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கிறேன். எனது பாவச் செயல்களினால் விளையும் துன்பங்களை நான் அனுபவித்தே தீர வேண்டும். பொதுவாக விதியை தடுக்க முடியாது. ஆனால் கிருஷ்ணர் நான் உன்னை உனது பாவச் செயல்களினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுவிக்கிறேன் என்கிறார். எனவே உங்களது லௌகிக விதியை, கர்மாவை கிருஷ்ண உணர்வின்றி மாற்றுதல் இயலாததாகும். மதிப்பிற்கரிய மானிட பிறவியை அபரிதமாக கிடைக்கும் கிருஷ்ண உணர்வை பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.